கோவில் ஸ்டைல் புளியோதரைக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணுவோம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எண்ணெய் இல்லாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, பத்து வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இதெல்லாத்தையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அஞ்சு கருவேப்பிலை இலை, மூணு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள், இது எல்லாத்தையும் எண்ணெய் இல்லாமல் வறுத்து தனியாக வச்சுப்போம். இப்போ வறுத்த எல்லாத்தையும் பொடி பண்ணி ஃபைன் பவுட்ராக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை நான் இங்கே சேர்த்துருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி அழகாக மேலே எண்ணெய் திரிஞ்சு வரும். அப்படி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் இங்கே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட வடித்த சாதத்தை சேர்த்து கலந்து விட்டோன்னா சுவையான கோவில் ஸ்டைல் புளியோதரை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.